நேற்றுக்கே நைட்டு போல் இட்லி தோசை மாவுக்கு ஊற போட்டிருந்தேன். காலையில் எழுந்து வந்த உடனே முத ஒர்க்காக அதை தான் வந்து செய்வேன். இதை ஒரு பக்கம் போட்டு விட்டுட்டோம் அப்படின்னா மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் முடிக்கிறதுக்கும் இது ரெடி ஆகிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். இதுக்கு முன்னாடிலாம் ஈவினிங் டைமில் நான் வந்து அரைச்சி வைப்பேன். இப்போல்லாம் வந்து மார்னிங்லேயே வந்து அரைச்சி எடுத்து வச்சிடுறது. எல்லாருக்கும் டீ போடுற டைம்லேயே இந்த அரிசி வாஷ் பண்ணி வைக்கிறது, அதுக்கப்புறம் இந்த பருப்பு ஏதாவது வைக்கிறோம் அப்படின்னா அதை வந்து வாஷ் பண்ணி அடுப்பில் போடுறது, இந்த மாதிரி ஒர்க்கெலாம் நான் கையோடு செஞ்சுப்பேன். பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க்கு முடியறதுக்கு முன்னாடியே மாவும் அழகாக ரெடியாகி வந்துருச்சு. இதை வந்து எடுத்து ஸ்டோர் பண்ணிட்டு அடுத்து வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி பண்ணிடுவேன். நைட்டு ஃபுல்லாக ஊறி இருக்கு அப்படிங்கிறதால ஒரு ஃபோர் ஹவர்ஸ் போல் வெளியில இருந்தாலே போதும், அழகாக புளிச்சு வந்துடும். அதுக்கப்புறம் எடுத்து நம்ம ரெஃப்ரிஜரேட்டரில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். கிரைண்டர்லேருந்து மாவெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணிட்டு பிரேக்ஃபாஸ்ட் ஒர்க்கும் முடிச்சுட்டேன். சாம்பாரும் பொங்கலும் அழகாக வந்து ரெடி ஆயிடுச்சு. எல்லாரும் சாப்பிட உட்காந்துட்டோம். Nine o'clock nine fifteen இந்த டைம்குள்ளவே மார்னிங் ரொட்டீன் ஃபுல்லாக முடிச்சுக்கிற மாதிரி பார்ப்பேன். இந்த குப்பை வண்டி வரும், வீட்டில் இருக்க குப்பையெல்லாம் எடுத்து போட்டுட்டு அடுத்த ஒர்க் வந்து நான் ஸ்டார்ட் பண்ணிப்பேன். நெக்ஸ்ட் விளாக்ல பார்க்கலாம். Bye from Thulasi.